ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எத்தனை நாளாக இந்த வாராகி அம்மா என்னுடைய கோவிலுக்கு வா என்று சொல்கிறேன். உனக்கு யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். போவதற்கு இடமில்லை, எனக்கு எதுவுமே இல்லை என்று. ஆனால் நானும் ஒவ்வொரு முறையும் என்னுடைய கோவிலுக்கு, அதாவது உன்னுடைய தாய் வீட்டுக்கு உன்னை கூப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். நீதான் வரவே இல்லை. நீ யாருமே இல்லை என்று தவிப்பதை விட இந்த அம்மா இருக்கிறேன், அம்மா வீடு இருக்கிறது என்று நினைத்து வா. நிச்சயமாக உனக்கான நல்ல பதில்கள் கிடைக்கும். யாருமே இல்லை என்று ஒரு பொழுதும் நினைத்து கவலைப்படாதே. உனக்காக இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் துளிகள் அனைத்தையுமே எடுத்து உனக்கு நிம்மதியை தரதான் இந்த அம்மா நான் இருக்கிறேன். இந்த அம்மாவை நீ நம்பு. ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்தது போல உன் வாழ்க்கையானது அமைத்து மென்மேலும் உன்னை வளர வைப்பேன். யாருமே இல்லை, போவதற்கு ஒரு உறவு வீடு கூட இல்லை, நானும் யாருமே இல்லாத ஒரு அனாதையாக இருக்கிறேன், இப்படியெல்லாம் நினைக்காதே. உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக என்னுடைய கோவில் இருக்கிறது, உனக்காக அனைத்தையும் செய்ய இங்கு அம்மா நான் இருக்கிறேன். என்னை வெறுக்காதே. உனக்கு தேவையானது கிடைக்கும். ஆனால் நீ பொறுமையாக இரு. உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எனக்கு தெரியும். அதனால் நீ எதையும் சொல்லி நான் செய்யவில்லை, எல்லாமே நான் செய்து தந்து விடுவேன். நீ அனுபவிக்க தயாராக இரு. என்னுடைய பிள்ளை நீ, உன்னை நான் என்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். நீ என்னை அம்மாவாக நினைத்து என்னுடைய கோவிலுக்கு வா. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னை வந்து பார். உனக்கு என்ன வேண்டுமோ கேள். ஒரு விளக்கேற்றி வைத்த பிறகு என்ன வேண்டுமோ அந்த விளக்கை பார்த்து கேள். அந்த விளக்கு பதில் சொல்லும். நீ கேட்ட நேரமே உனக்கு அனைத்துமே நல்ல நேரம் நடக்க ஆரம்பித்துவிடும். என்னுடைய பிள்ளை நீ, உனக்காக நான் எதையுமே செய்வேன். தைரியமாக மட்டும் இரு.